இந்த வடை செய்கிறதுக்கு முதல்ல வந்து ஒரு கப்பால் கடலப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கோம். அப்புறம் அதே கப் அளவுக்கு ஒரு கப் துவரம்பருப்பு, அதே கப் அளவுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் பச்சரிசி, இப்போ ஒரு கப் உளுந்து. இப்போ அஞ்சு இதில் வந்து நம்ம அஞ்சு பொருள் சேர்த்துருக்கோம். இது அஞ்சுமே ஒரே அளவுக்கு எடுக்கணும். நாங்கள் இப்போ எடுத்திருக்கிறது இது ஒரு ஐம்பது கிராம் வரும். அதில் நாங்கள் அந்த அஞ்சு பொருளும் ஒரு ஒரு கப் எடுத்திருக்கோம். இதை இப்போ நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம ஊற வச்சிருந்த இந்த அஞ்சு பொருளையும் நம்ம இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கணும். இதோட ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரன்னும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவாப்பில் இருக்க மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி. இப்போ இதோட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு மூணு துருவல் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சோண்டு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும்.
இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்சதும் நம்ம தட்டி இந்த மாதிரி வடையாக போட்டு எடுத்துக்கணும். நம்மளோட தவளை வடை பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உள்ளே பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது, வெளியில் கொஞ்சம் மொறு மொறுன்னும். இந்த டிஷ்ஷை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.